பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறைகிறேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமையும் ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இறுதியான கடைசியான டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. நேயர்களுக்கு நிச்சயமாக எதிர்கால வருகின்ற புத்தாண்டை நோக்கி பயணிக்கின்ற நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு தலைவணங்கி பாதம் பணிகின்றேன். இம்மாதத்தின் முக்கிய நிகழ்வுகள்: 3/12/2025 திருவண்ணாமலை தீபம். காலையில் பரணி தீபம், மாலையில் நம்ம எல்லாம் அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற அண்ணலுடைய திருக்கார்த்திகை தீபம். இதற்கு முன்னதாகவே ஒரு பதிவு தனியாக போட்டிருக்கின்ற நேயர்கள் விருப்பத்திற்கு இணங்க. அடுத்து 4/12 சர்வாலய தீபம். 5/12 கண்டிப்பாக நம்ம எல்லாம் எதிர்நோக்கிற்குள்ள ஜாதகத்துக்குரிய கடந்த காலத்தில் கடகத்தில் இருந்த குரு அதிசாரத்தோட வக்கரத்தோட மிதுனத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறார். இவ்வளவுதான் டிசம்பர் மாதத்தில் வருண பகவானும் தட்பவெப்பநிலை ஏற்ப இவ்வுயிரில் வாழும் எல்லா நலன்களும் கடந்த காலத்தில் 2025 கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த கடைசி கட்டத்தில் எல்லோருக்கும் வரக்கூடிய புத்தாண்டில் எல்லா நலன்களும் வழங்குவதற்கும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது சித்திக்கும் புத்திக்கும் ஞானத்துக்கும், சித்திக்கும் புத்திக்கும் ஞானத்துக்கும் எந்த இடத்துல என்ன பேசுனா வெற்றி அடையும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாணயம் நன்னையும் செய்து விடல். சொல்லுக சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை இன்சொல் அச்சொல்லை அறிந்து சொல்லுக சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை இன்சொல். எந்த இடத்துல நீங்க சொல்லணும், சொல்லுக சொல்லி பிரிதர் சொல், எந்த சொல்ல சொல்லணும், இடம் பொருளுக்கு தகுந்தவாறு சொல்லக்கூடிய சக்தி பெற்றவர்கள், நற்குணம் பெற்றவர்கள், சித்திக்கு உரியவர்கள், புத்திக்கு உரியவர்கள், ஞானத்துக்குரியவர், அறிவாளி. அறிவாளிகிட்ட யாரும் ஜெயிக்க முடியாது. அறிவாளிகிட்ட யாரும் ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு 5/12க்கு மேலே ஒரு அற்புதமான நேரம் தான். பயப்படாதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு தான் குரு வர்றார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு 6ல் இருக்கார். உங்கள் ராசிநாதன் 6ல் இருக்கார். 6ல் இருந்தால் பரவாயில்லை. புதன் சூரியன் புதன் சுக்கிரனோட சேர்ந்து தான் இருக்கார். இந்த மாசத்துல புதன் சுக்கிரன் சூட இருந்திருக்காரு, 6ல் இருக்காரு. கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்குரிய தொழில், அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம்.
திருவாதிரை மிருகசீரிசம், திருவாதிரை புனர்பூசம் மிக அற்புதமான உயர்ந்த நிமிர்ந்த நட்சத்திரங்கள். உயர்ந்த நிமிர்ந்த நட்சத்திரங்கள். கல்வி சம்பந்தப்பட்டது, நாடகம் சம்பந்தப்பட்டது, நடிப்பு சம்பந்தப்பட்டது, ரைட்ஸ் சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, எழுத்தாணி சம்பந்தப்பட்டது, எழுத்துக்கள் சம்பந்தப்பட்டது, பூர்வ பழங்காலத்து எழுத்துக்கள், பழங்காலத்து நாணயங்கள் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம், நிர்வாகத்தை எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஏஜென்ட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த ஏஜென்சியில் பள்ளிக்கூடங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். பள்ளிக்கூடம் சம்மந்தப்பட்டதாக எடுத்துக்கலாம். பள்ளிக்கூடங்கள், கல்விக்கூடங்கள், கல்வி சம்மந்தப்பட்டது. என்ன படிப்பு, அதை விட எக்ஸ்ட்ரா பண்ணால் ஒரு ஜெராக்ஸ் மிஷின், அது எழுத்து, இது படிப்பு, அது எழுத்து, ஸ்டேஷ்னரி, ஃப்ளக்ஸு, எழுத்துக்கள் எங்கெங்கே இருக்குது. ஃப்ளக்ஸில் எழுத்து இல்லை, லெட்டர் பெட்டில் எழுத்து இல்லை, காலண்டரில் எழுத்து இல்லை. அப்போ அனைத்து பிரிண்டர்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாம் சப்போர்ட் என்னது? மீடியாக்கள். எந்த சப்போர்ட்டு? மீடியாக்கள் சப்போர்ட்டு. அப்போ அதோட உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுக்கு என்ன தசாபுத்தி, மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர் நேயர்களுக்கு பணிவோடு தெரிவிப்பது, புதன் திசையில் செவ்வாய் புத்தி, புதன் திசையில் குரு புத்தி மிக மிக கவனம். அதே மாதிரி குரு திசையில் புதன் புத்தி மிக மிக கவனம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7க்கும் 10க்குரியவன் குரு. உங்கள் ராசிக்கு 7க்கும் 10க்குரிய குரு மிக கவனமாக இருக்கணும். எந்தெந்த வகையில்? கணவன் மனைவி உறவு, தொழில் வலையில் புரிதல், தொழில் வரையில் நண்பர்கள் இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க. ஆனால் தொழில் நல்லா நடந்துட்டு இருக்குது, நல்ல தொழிலும் நல்லா நடக்கலை, பேசவும் மாட்டேங்கிறாரு, என்னதான் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய டார்ச்சர், நிறைய டிப்ரெஷன். அதனாலேயே சரி அவனுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிடுவான் அப்படின்லாம் நினைப்பாங்க. அது எந்த நேரம்? குரு திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் குரு புத்தி. இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நண்பர்கள். உடல் ரீதியான பாதிப்புகள், இந்த த்ரோட்டு, இந்த நரம்பு, இந்த பேச்சு குறைவு, இதெல்லாம் ரொம்ப ஆன்மா, ஆஸ்மா, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த அதாவது த்ரோட்டு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் வர்றதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் புனர்பூசம், மிருகசீரிசம், திருவாதிரை. புனர்பூசம் முதல்ல மிருகசீரிசம், கவலையே பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் 7ல் இருக்கார், 9ல் ராகு, சனீஸ்வரர் 10ல் இருக்கார். நிச்சயமாக உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்கு 7.5 சனி, 8.5 சனி எல்லாம் ஒன்றும் இல்லை. குரு தான் 5ல் வர்றாரு, உங்கள் வீட்டுக்கு வர்றாரு. சார் உங்கள் வீட்டை நல்லா வச்சுருந்தா தான் அடுத்த வீட்டை கவனிப்பார்.
அதை எப்படி சொல்லுவோம் கிராமத்தில், செவர் இருந்தால் சித்திரம். அது செவர் தான். நீங்கள் உங்களை கவனிக்காமல் குரு போக மாட்டார். அதான் முக்கியம். அப்போ செவரை வச்சு தான் சித்திரம் எழுதுறது. அப்போ குரு ஏழாம் இடம் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக குழந்தைகள், குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் மிக அவசியம். முருகன் வழிபாடை நல்லா பண்ணணும். ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் கண்டிப்பாக சஷ்டி விரதம், கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய விரதங்கள் இதெல்லாம் செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கு எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே தயவுசெய்து குழந்தை பாக்கியத்துக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டி மட்டும் இல்லை, கிருத்திகையும் உங்களுக்கு ஒத்துதான் வரும். கிருத்திகையும் ஒத்து வரும். அதனால் அதையும் செஞ்சு வந்தால் ஒரு மகத்தான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல மிதுன ராசி நேயர்கள். எனவே மிதுன ராசி கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய உங்கள் தயவு செய்து உங்களுக்கு, ஏன்னா இப்போ ஏழரை சனி கம்ம சனி எதுவும் கிடையாது. செவ்வாய் கணவன் மனைவி உறவு மட்டும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு மட்டும் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அறிவு சார்ந்த, ஒளி சார்ந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவன் கண்டிப்பாக நல்லாக இருக்கும். உங்களுக்கு வேண்டிய வழிபாடு நிச்சயமாக நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அறிவு ஹயக்ரீவர், ஹயக்ரீவர் வழிபாடு, அதுக்கடுத்தது சரஸ்வதி வழிபாடு, சரஸ்வதி ஹயக்ரீவர் இந்த வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி படிக்கட்டுகளாக மாறுவீங்க, உயர்வீங்க வாழ்க்கையில். இது நிச்சயம்.